திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே. திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. என்னோட சேர்ந்து சொல்றீங்களா? செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இப்ப முழுமையா சொல்லலாமா? செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. இந்த திருக்குறளுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாமா? உதவி செய்யறோம் அப்படின்னு தெரியாமலே செய்யற உதவி இந்த பூமியையும் வானத்தையும் விட மேலானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோக்களை பார்க்க அரும்புகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.